மடித்து தச்ச பிறகு எப்படி பட்டி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். டாட்ஸும் தச்சாச்சு, சரியா? இப்போ இது வந்து இப்படியே நீங்கள் மடிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டை வந்து இப்படி இப்படி வச்சுக்கோங்க, ஓகேவா? இதை ஷோல்ட்ரு ஊசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இதோட பேலன்ஸ் வளைவு துணி மிச்சம் இருக்கா அதுதான். இப்போ இது நம்ம கட் பண்ணும்போது ஒரு வளைவு துணி மிச்சம் இருக்கு இல்லையா, அதையே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய துணியாக இருந்தால் ரெண்டாக மடிக்கலாம், சின்ன துணியாக இருந்தால் ஒன்று வெட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொன்று வந்து வெட்டணும், ஓகேவா? இந்த அகலம் ரொம்ப குறைவாக இருக்குன்னா இந்த கூரை கொஞ்சம் வெளியில் விட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இதை விட இது வந்து ஆல்ரெடி மடித்து தச்சிருக்கு, சரியா? அப்போ இதில் மடித்து தைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், தையல் இடைவெளி விடணும். அப்போ நீங்கள் வைக்கும் போதே இங்கே கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கணும், தையல் இடைவெளிக்கு கொஞ்சம் இறக்கி வைக்கணும், சரியா? ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் இறக்கி வைக்கலாம். உங்களுக்கு பட்டையாக நல்ல ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி ஒரு பெரிய மடிப்பு வேணும்னா ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் கீழே இறக்கி வைக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு துணி இங்கே மேலேயும் இருக்கான்னு பார்க்கணும். துணி அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாகவே வச்சுட்டு இதில் ஒரு துண்டு ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் மடித்து தைக்கலாம், ஓகேவா? இது ரெண்டு தான் வழி இருக்குது. ஸோ நம்மளுக்கு துணி ஜாயின் பண்ணணுமா தேவையில்லையான்றதை இப்போ பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஷோல்டரில் பின் பண்ணிடணும். ரெண்டாவது இந்த ஆமுல இப்படி கரெக்ட் பண்ணி வச்சு இதில் ஒரு பின் பண்ணிக்கோங்க, சரியா? மூணாவது ஸ்டெப்பு இது ஆல்ரெடி தச்சிருக்கு, இது இது ஈக்குவலாக வச்சா போதும். இப்போ இந்த இந்த டாட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டாட்ஸை விட ஆஃப் இன்ச்சு துணி உள்ளுக்கு இருக்கணும். அப்போ ஆஃப் இன்ச்சு துணி உள்ளுக்கு இருக்கான்றது நீங்கள் சும்மா ஒரு டாட் வச்சுட்டு பாருங்கள். கரெக்டாக ஆஃப் இன்ச்சு தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சம் தான் கூட இருக்குது. வேணும்னா கொஞ்சம் நீங்கள் கீழே இறக்கலாம், சரியா? இப்போ திருப்பியும் ஒரு வாட்டி பார்க்குறேன். நிறைய இருக்குது. ஏன்னா நான் என்ன பண்ணேன், இந்த ஊ கூரை வந்து கொஞ்சம் வெளியில் விட்டுட்டு இறக்கி மடிச்சிருக்கேன். அதால் இவ்வளோ துணி இருக்குது. நம்மளுக்கு இவ்வளோ துணி தேவையில்லை. இன்னும் அப்படியே நீங்கள் கீழே இறக்கலாம்.
சரியா? இப்போ திருப்பி எல்லா இடத்துலையும் பார்க்கணும். இங்கே மட்டும் பார்க்கக்கூடாது, ஃபுல்லாக பார்க்கணும். சம்டைம் இங்கே பாருங்கள், துணி இது இங்கே இல்லை இருக்குது, அப்போ இதில் உங்களுக்கு சீமுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் எல்லா இடமும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும், சென்டரையும் பார்க்கணும், சைட்லேயும் பார்க்கணும். ஸோ நம்ம இந்த துணியை கீழே இறக்குறோன்னா என்ன பண்ணிடுவோம், கீழ் துணிக்கு துணி இல்லாமல் போயிடும். ஸோ எல்லா பக்கமும் பார்க்கணும். இப்படி வைக்கும் போது இங்கே இது வருதா ரெடி அளவு, அப்போ இதுக்கு கீழே துணி இருக்கான்னு பாருங்க. இருக்கா?
இல்ல.
இல்லை. தெரியுதா?
ம்.
இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும், பீஸ் வச்சு தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். கீழே நம்மளுக்கு துணி பத்தாது. இல்லை இதை விட நீங்கள் மேலதிகமாக இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி வச்சிருக்கிறீங்கன்னா ஒரு பட்டியை மட்டும் இதில் வெட்டிட்டு ரெண்டாக மடிக்காமல் ஒரு பட்டியை மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்துட்டு இந்த ரெண்டு பீஸை வச்சு நீங்கள் வேறு துணியில் கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஆமுல் நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த வளைவில் வந்து மிச்ச துணி, அந்த வளைவு துணியை நீங்கள் வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கழுத்தில் வர மிச்ச பீஸ்லேயும் நீங்கள் ஒரு பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேவா?
ஆ சரிங்க சரிங்க. சரிங்க.
அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் இதையும் வெட்டணும், இது கீழேயும் வெட்டணும். மெயினாக என்ன செய்யணும், நாச் கட் பண்ணிக்கணும். இந்த சைடில் இப்படி வச்சு இப்படி நாச் கட் பண்ணணும். ஏன்னா இந்த பீஸ் தான் உனக்கு ஃப்ரண்ட்டில் வரணும் அப்படின்ற அடையாளத்துக்கு. சரியா? ம், அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க.